கனடாவுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் திட்டமிட்டதை விட குறைவான வெளிநாட்டு தொழிலாளர்களை வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. புதிய தரவுகளின்படி இந்த ஆண்டு கனடாவுக்கு வந்த மற்றும் வரவுள்ள வெளிநாட்டு தொழிலாளர்களின் மொத்த எண்ணிக்கை சுமார் இரண்டு லட்சத்து இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி மூன்று ஆகும். எனினும் மூன்று லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்து எழுநூற்று ஐம்பது என்ற எண்ணிக்கையிலேயே இந்த ஆண்டுக்கான இலக்காக இருந்தது. இந்த புதிய எண்ணிக்கை கனடாவின் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான குறைக்கப்பட்ட இலக்கை நெருங்குகிறது. இந்த ஆண்டு ஜனவரி முதல் ஆகஸ்ட் வரை கனடா ஒரு லட்சத்து ஐம்பத்து நான்காயிரத்து ஐநூற்று பதினைந்து வெளிநாட்டு தொழிலாளர்களை அனுமதித்தது. இவர்களில் நாற்பத்தி மூவாயிரத்து முன்னூற்று பதினைந்து பேர் தற்காலிக வெளிநாட்டு தொழிலாளர் திட்டம் மூலமாகவும் ஒரு லட்சத்து பதினோராயிரத்து இருநூறு பேர் சர்வதேச இயக்க திட்டம் மூலமாகவும் வந்தவர்கள் ஆவர். இந்த எண்கள் இந்த ஆண்டில் அரசாங்கம் விரும்பிய எண்ணிக்கையை விட மிகவும் குறைவு. கடந்த ஆண்டு மற்றும் இந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய விதிகளே இந்த எண்ணிக்கை குறைவதற்கான காரணமாகும். குறைந்த ஊதிய விண்ணப்பங்களை நிறுத்துதல், ஊதிய விதிகளை உயர்த்துதல், முதுகலை பணி அனுமதிகளை கட்டுப்படுத்துதல், ஆங்கில தேவைகளை சேர்த்தல் மற்றும் நிறுவன இடமாற்றங்களுக்கான விதிகளை இறுக்குதல் ஆகிய விதிகளின் மூலம் கனடா தற்காலிக தொழிலாளர்களை உள்வாங்குவதை கடினமாக்கியுள்ளது. இதேவேளை பணி அனுமதிகள் மற்றும் வாழ்க்கை துணை விசாக்களுக்கும் அரசாங்கம் வரம்புகளை விதித்துள்ளது.